கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே, எப்பொழுதும் அவர் துதிகள் என் வாயிலிருக்கும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே, எப்பொழுதும் அவர் துதிகள் என் வாயிலிருக்கும். ஸ்தோத்தரிப்பே, கர்த்தரை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பேன், இயேசுவை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பே, கர்த்தரை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பேன், இயேசுவை துதித்திடுவே. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே, எப்பொழுதும் அவர் துதிகள் என் வாயில் இருக்கும். கர்த்தரை நோக்கும் முகங்களெல்லாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நம் கர்த்தரை நோக்கும் முகங்களெல்லாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அவர்கள் அவரை பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் கர்த்தரை பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். ஸ்தோத்தரிப்பே, கர்த்தரை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பேன், இயேசுவை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பே, கர்த்தரை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பேன், இயேசுவை துதித்திடுவே. கர்த்தரை நம்பும் மனுஷரெல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். கர்த்தரை நம்பும் மனுஷரெல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். என் இயேசு நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஸ்தோத்தரிப்பே, கர்த்தரை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பேன், இயேசுவை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பே, கர்த்தரை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பேன், இயேசுவை துதித்திடுவே. சிங்க குட்டிகளும் போஜனமின்றி குறைவுபட்டு பட்டினி கிடக்கும். சிங்க குட்டிகளும் போஜனமின்றி குறைவுபட்டு பட்டினி கிடக்கும்.
கர்த்தரை தேடும் யாவருக்கும் நன்மை குறைவதில்லை. கர்த்தரை தேடும் யாவருக்கும் ஒன்றும் குறைவதில்லை. ஸ்தோத்தரிப்பே கர்த்தரை துதித்திடுவே, ஸ்தோத்தரிப்பேன் இயேசுவை துதித்திடுவே. ஸ்தோத்தரிப்பே கர்த்தரை துதித்திடுவே, ஸ்தோத்தரிப்பேன் இயேசுவை துதித்திடுவே. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே, எப்பொழுதும் அவர் துதிகள் என் வாயில் இருக்கும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பே, எப்பொழுதும் அவர் துதிகள் என் வாயில் இருக்கும்.